வணக்கம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஏன்? எப்ப சாப்பிடுவீங்க? எல்லாம் வரட்டும். அப்படிலாம் லைவ்ல தானே சாப்பிடுவீங்க, எனக்கு தெரியும். ஆஃப்டர் லைவ்லாம் இல்ல, லைவ்லயே சாப்பிட்டுருக்கிறது இல்லையா? தமிழ்ச்செல்வன் ஹாய்ப்பா. 10 ஆகுமா? எங்கப்பா. நிஜமா நம்ம லைவ் டைம் யாருக்கும் தெரியாதா? யாரோ ஒருத்தர் தேவிகான்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, நம்ம கொஷின்ஸ் போயிடலாமா? கொஷின்ஸ் கேட்கலாம். ஒரே நிமிஷம், ஸ்பெக்ஸ் மட்டும் எடுத்து வந்துடுறேன். படிச்சிட்டிங்களா? படிச்சாச்சா? கொஷின்ஸ் கேட்கலாமா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கேட்கலாமா லைவ்ல? ரெண்டையும் அப்படியே முடிச்சிடலாமா? ஆனால் ப்ரீவியஸ் இயர்லாம் டாபிக் வைஸ் எல்லாம் இருக்காதுங்க. டெய்லியுமே படிக்கல படிக்கலன்னு கேட்குறீங்களே, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எங்கேயாச்சும் படிச்சுட்டு வரீங்களா? வேற ஏதாவது டாபிக் படிக்கிறீங்களா? நீங்கள் உங்களுடைய இது ஃபாலோ பண்ணுறீங்களா என்ன? இல்லை ஒர்க்கா?
ஆரம்பிக்கலாமா? தகிட தகிட தத்தான்னு சொல்லிட்டு சொல்லுவார்ல இவரு கமலஹாசன், அந்த மாதிரி ஆரம்பிக்கிறீங்க. சரி, ஓகே, ஆரம்பிப்போம். ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம். சித்திரவதை ஆணையம் எந்த ஆண்டுங்க கொண்டு வரப்பட்டது? எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? டுமாரோ, நாளைக்கு தான் முடியுமா? ஓகே, பரவாயில்ல. எனக்குமே இன்னைக்கு ஃபுல்லாக ஹெட்டேக்கு தான். நோ நோ, ரெண்டுமே தவறு. வெங்கட் நல்லா இருக்கீங்களா? 1854. நான் என்ன கொஸ்டின் கேட்டேன்? சித்திரவதை சட்டம் ஆணையம், சித்திரவதை ஆணையம் எந்த ஆண்டு கொண்டு வந்தனர்? ஹாய் தேவிகா. தேவிகா நியூ சப்ஸ்கிரைபரா? ஓகே, 1954. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான கொஷின். மெட்ராஸ் வாசிகள் சங்கம். ஓகேமா ஓகேமா. மெட்ராஸ் வாசிகள் சங்கம் யாருங்க கொண்டு வந்தாங்க? யாரு கொண்டு வந்தாங்க? எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இந்த இதுல எங்க இருக்கா மெட்ராஸ் வாசிகள் சங்கம்? ஆமா இருக்கு. ஓ, இதை பார்த்தா 1952ன்னு போட்டீங்களா? பாவீங்களா? இப்ப எப்படி போடுவீங்க? ஓகே, கஜுலு லட்சுமி நரசு அவங்க தான். இதோட செயலாளர் யாருங்க? எம்என்ஏவோட செயலாளர் யாரு? February 26, 2 இல்லை வெங்கட், Feb 26. 1852மா, 62 இல்லை, 52. ஓகேவா? மெட்ராஸ்ல ஃபர்ஸ்ட் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யாருங்க? சென்னையில ஃபர்ஸ்ட் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யாரு? Okay, Somasundar. Okay, super. Muthusamy Iyer correct.
திருவாரூரா? T Muthusamy. Okay okay. Next question. New இந்தியாவை யாருங்க நடத்தினாங்க? நியூ இந்தியா யார் வந்து நடத்தியிருப்பாங்க? நியூ இந்தியாவை யார் வந்து நடத்தினாங்க? ஓகே. எந்த இயர்ல அன்னி பெசன்ட் வந்துட்டு எந்த இயர்ல வந்துட்டு நடத்தியிருப்பாங்க? நியூ இந்தியா அப்படிங்கிற இதை வந்துட்டு எந்த இயர் வந்து நடத்தியிருப்பாங்க? Okay, correct. Madras மாகாண சபை, மகாஜன சபை எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? மெட்ராஸ் மகாஜன சபை. இல்ல, 1914 தான் கரெக்ட். அன்னி பெசன்ட்ஸ் வந்துட்டு அப்பதான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. மே 16 இயர்ப்பா? Okay, correct. Francis Good, correct. சரி, இந்த ஐசிஎஸ் எக்ஸாம் வந்துட்டு ஒரே நேரத்துல வந்துட்டு இந்தியாவிலையும் இங்கிலாந்துலயும் வந்து நடைபெற்றுச்சா? எஸ். நெட் இஷ்யூவா? எனக்கா? கிளியரா இல்லையா? நெட் ப்ராப்ளமா? நெட் கிளியரா இருக்கா இல்லைங்களா? 1914 தான். ஸ்லோவா இருக்கா? 5G தான். பா, 1914 தான்ப்பா. 1914 தான். ஏன் ஸ்லோவா இருக்குன்னு தெரியல எனக்கு. இது என்ன பண்றது? ஸ்லோவா இருந்துச்சுன்னா திரும்ப வெளியே வந்துட்டு உள்ள வந்தா எனக்கு ரீகனெக்ட் தானே ஆகும். இது ஒரு 2 நாளா அப்படிதான் இருக்கு. இப்போதான்ப்பா நாங்கள் ஸ்டார்ட்டே பண்றோம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்குறேன். கீழ்காணும் சமய சீர்திருத்த இயக்கங்களில் தவறானதை தேர்வு செய்க. எது தவறோ அதை வந்து தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்கேன்.
சரியா? என்னது காமன்வெல்த்? நான் வந்துட்டு 1914 தான் போட்டிருக்கேன். நான் வந்து அதை வந்துட்டு பார்த்துட்டு சொல்றேன். பிரம்ம சமாஜம், அலிகார் இயக்கம், தியோபந்த் இயக்கம், பிரார்த்தனை சமாஜம். இதுல வந்துட்டு எது வந்துட்டு தவறு? நெட் என்ன ஸ்லோவாவா இருக்கு? ஓகே, தியோபந்த் இயக்கம். ஓகே, தவறானது எது? கூற்று வந்துட்டு சரியா தவறான்னு பார்க்கணும். ராஜாராம் மோகன் ராய் பற்றிய கூற்றுகள். ஓகேவா? சமய சடங்குகளையும் கேடு விளைவிக்கும் சமூக மரபுகளையும் எதிர்த்தார். இது வந்து சரியாங்க? சமய சடங்குகளையும் கேடு விளைவிக்கும் சமூக மரபுகளையும் எதிர்த்தார். ஜாதியை ஒழிக்க அரசாங்கத்திடம் விண்ணப்பித்தார். 1828இல் பிரம்ம சமாஜத்தை நிறுவினார். நியூ இந்தியா வந்துட்டு 1914 தான்ப்பா. உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே என்றார். லாஸ்ட் ஒன் சரியா? 11th book, 12th history book இல்லையா? பேஜ் நம்பர் 36ஆ? சரி, ஓகே, நான் பார்க்குறேன். ஆமா, சதி இவர் தான் ஒழிச்சிருப்பாரு. ஏன்னா அவங்க அண்ணி வந்து அவங்க அண்ணா இறந்தங்காட்டி இவங்க அண்ணியும் சதி ஒழிப்புக்காக இது பண்ணியிருப்பாங்க. அதுல அஃபெக்ட் ஆயிட்டு தான் ராஜாராம் வந்துட்டு பண்ணியிருப்பாரு. Okay, next question. மேற்கண்ட கூற்றுகளில் நான் ஃபர்ஸ்ட் கூற்று வந்து சொல்லிடுறேன். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக அறியப்படுபவர். மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளை விட இந்து மறை நூல்கள் முற்போக்கானவை என்றவர். பெண் கல்வியை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியவர். திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டதன் பெருமை இவரையே சேரும். இந்த கூற்றெல்லாம் வந்துட்டு யாரு இந்த கூற்றுகள்லாம் சொன்னது யாரு? இப்ப என்னப்பா சொல்றதுக்குள்ள ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஓகே, வித்யாசாகர் தான் கரெக்ட். ஓகே, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஓகேவா?
சதி ஒழிப்பு 1829ஆ? சதி ஒழிப்பு 1829ஆ? சதி ஒழிப்பு ஓகே. தக்கான கல்விக் கழகம், தக்கான கல்விக் கழகம் எந்த ஆண்டு? தக்கான கல்விக் கழகம் நோ, 1870 இல்ல, 84. 1884. ஓகே, கோயில் கட்டினார். Okay, next Pune Sarvajanik Sabha. Pune Sarvajanik Sabha எந்த ஆண்டு? படிக்காதவன். ஓகே, 1870. Okay, super. ஆரிய சமாஜம் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்ய. நான் என்ன சொல்லிக்கிறேன், சரியானதை மட்டும் தான் நீங்க தேர்வு செய்யணும். ஆப்ஷன் ஏ, குழந்தை திருமணத்திற்கு ஆதரவு தெரிவித்தது, விதவை மறுமணத்திற்கு மறுப்பு தெரிவித்தது, இந்து மதத்திலிருந்து மூடநம்பிக்கைகளை ஆதரித்தது, எதிர்மத மாற்றம் சமாஜத்தின் முக்கிய குறிக்கோளாகும். எதிர்மத மாற்றம் சமாஜத்தின் முக்கிய கூறுகளாகும். இதுல எது சரி? 4 correct. Okay, super, good. Okay, Brahma Samajam எங்க நடைபெற்றுச்சு? எந்த இடம்? பிரம்ம சமாஜம் எந்த இடம்? Okay, 1 2 3 wrong, 4 is correct. ஓகேமா. ஓகே, கல்கத்தா, சூப்பர். ஆரிய சமாஜம், ஆரிய சமாஜம் கல்கட்டா. ஓகேப்பா. நெக்ஸ்ட் ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் மும்பை கிடையாது, பஞ்சாப். ஓகே, ஃபர்ஸ்ட் மும்பை, அப்புறமா பஞ்சாபா? Okay okay okay. Next Brahma Gnana Sabha. Brahma Gnana Sabha, Brahma Gnana Sabha. Okay okay, start Mumbai, மாற்றம் பஞ்சாப். ஓகே, நான் தெளிவா கொஸ்டின் கேட்கறேன். பிரம்ம ஞான சபை பிரம்ம ஞான சபை. தெரியலனா கொஸ்டின் மார்க் போடுங்க. ஓகே பிரபா, ஓகே. பிரம்ம ஞான சபை. இல்ல, நீங்க வெளியே தான் இருந்தோம். இப்போ என்ன இல்லை, இது நெட்வொர்க் ப்ராப்ளமா? ம், ஓகே. நெட்வொர்க் ப்ராப்ளமாப்பா? அமெரிக்கா. நெக்ஸ்ட் பார்சி இயக்கம். பார்சி இயக்கம் எனக்கு தான் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. சரி ஓகே, நான் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணவா? பார்சி இயக்கம். இதுவே கேக்குதா? ஓகே. பார்சி இயக்கம் சொல்லுங்க, எந்த இடம்? ம், பார்சி இயக்கம் தான். அது வந்து பாத்தீங்கன்னா மும்பை. ஓகேவா? ஓகே. அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் என கூறியவர் யார்? ஆமா, மும்பை தான், மும்பை தான், மும்பை தான். டவர் இஷ்யூஸ் போல. மும்பை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் கேக்குதா? என்னாச்சு டவருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ரத்தன் டாட்டாவா? Okay okay.
ரொம்ப பேர் இந்த கருத்து சொல்லியிருப்பாங்களா? சரி, ஓகே, ஆப்ஷன் தரேன், அதை வச்சு எலிமினேஷன் பண்ணி சொல்லுங்க. ராஜாராம் மோகன் ராய், ராமகிருஷ்ணா, அப்புறம் சுவாமி தயானந்த சரஸ்வதி, சுவாமி விவேகானந்தர். ராஜாராம் மோகன் ராய், சுவாமி தயானந்த சரஸ்வதி, சுவாமி விவேகானந்தர். தயானந்தர் நோ. ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர். நாலு வந்துட்டு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் வருவார். ஓகேவா? Next question. இது நிறைய டிஸ்டர்பன்ஸா இருக்கு, ஒரு மாதிரி இரிட்டேட்டா இருக்குல்ல? சாரி, சிரமத்திற்கு மன்னிக்கவும். ஓகே, ஜோதி பூல இருக்காங்க இல்லையா, அவங்களோட கூற்றுகள் வந்துட்டு நம்ம ஆராயணும். மக்களின் கல்வியே விடுதலைக்கான புரட்சிகரமான காரணியாக இருக்கும் என கூறியவர் ஜோதிபா பூலே சொன்னாரா? மக்களின் கல்வியே விடுதலைக்கான புரட்சிகரமான காரணியாக இருக்கும் என கூறினார். சரியா? ஓகே. 1851இல் பெண்களுக்கென்று ஒரு பள்ளியை பூனேவில் தொடங்கினார். ஓகே, 1851 தான். ஒன்னில் 1851இல். ஏ இயர் தான்ப்பா எப்போ பார்த்தாலும் கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்கு. நான் ஒரு இயர் வச்சுதான் நீங்க ஒரு இயர் சொல்றீங்க. நான் மிஸ்டேக்கா இல்லை என்னன்னே தெரியல. சரி, கீழ்காண்பவர்களுள் ஆரிய மகிளா சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவியவர் யாரு? நான் வந்து 851. சரி ஓகே, நான் புக்லேயே ரெஃபர் பண்றேன். நான் நோட்ஸ் தான் படிப்பேன். சரி ஓகே, நான் வந்து இயர் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ரெண்டு இயர் வந்து எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, நான் நோட் பண்ணிக்கிறேன். 1852ன்னு நான் நோட் பண்ணியிருக்கேன்.
எதனா படிங்க மேடம், அப்படியே கேள்வி கேளுங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்குறேன். கீழ்காண்பவர்களுள் ஆரிய மகிளா சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவியவர் யாரு? ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாவித்திரிபாய் பியூலே, சுவாமி தயானந்த சரஸ்வதி, பண்டித ராமாபாய். ஒரே நிமிஷம். சரோ, சரவணா.